கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலர் பதினேழு முப்பது. அறியாமை உள்ள காலங்களை தேவன் காணாதவர் போலிருந்தார், இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். அல்லேலூயா. ஆகவே இந்த வசனத்தில் பார்க்குறோம், அறியாமை உள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல இருந்தாராம். ஆனால் இப்பொழுது என்ன சொல்கிறாரு? இப்பொழுது மனம் திரும்ப வேண்டும் என்று எல்லா மக்களுக்கும் அவர் கட்டளையிடுகிறார். யோவான் ஸ்நானகனுடைய முதல் பிரசங்கம் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது சொல்லி. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய பிரசங்கம் கூட பார்க்கும்போது முதல் பிரசங்கம் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. ஆக மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்திலும் பூலோகத்திலும் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும்னு சொல்கிறார். ஆக மனம் திரும்புதல் அவசியம். மனம் திரும்பாத பட்சத்தில் ஒன்றுமே பெற்றுக்கொள்ள முடியாது. கண்டிப்பாக மனம் திரும்ப வேண்டும். பாவத்திலிருந்து மனம் திரும்பணும். பொல்லாத பழக்க வழக்கத்திலிருந்து மனம் திரும்ப வேண்டும். கர்த்தருக்கு பிரியமில்லாத வழிகளிலிருந்து மனம் திரும்ப வேண்டும். அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆகதான் சொல்கிறாரு, ஆண்டவருடைய வருகையின் காலம் மிக சமீபமாக இருக்கிறபடினால, ஆண்டவருடைய வருகை நெருங்கி இருக்கிறபடினால சொல்லிடுறாரு, மனம் திரும்ப வேண்டும் என்று எல்லா ஜனங்களுக்கும், எல்லா மனுஷருக்கும், குறிப்பிட்ட மனுஷருக்கு மாத்திரம் இல்லை, எல்லா மனுஷருக்கும் அவர் கட்டளையிடுகிறவராக இருக்கிறார். ஆகவே மனம் திரும்பு, மனம் திரும்ப வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். பேதுரு கூட சொல்றார், பெந்தகோஸ்து நாளன்று நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாமத்தினால் என்ன பண்ணுங்க, ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்க, அப்பொழுது பரிசுத்த ஆவியை பெறுவீர்கள் சொன்னார். இப்போ மனம் திரும்புதல் அவசியம். பரலோக ராஜ்யத்துக்கு பிரவேசிக்கணும்னு சொன்னால், ஆண்டவருடைய வருகை காணப்பட வேண்டும் என்று சொன்னால், பொல்லாத வழியிலிருந்து நாம் மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்பாத பட்சத்தில் ஒன்றுமே நடக்காது. ஆகவே இளையகுமாரன் மனம் திரும்பி வந்தான். அவனுக்கு தலக்கரணையான அங்கே வரவேற்பு உபசரிப்பு நடந்தது. மனம் திரும்பாத பெரிய மகன், மூத்த மகன் வெளியிலே தான் நிற்கிறான். நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? மனம் திரும்பின இளையகுமாரன் சந்தோஷக்குள்ளே பிரவேசித்தான். அவனை போல இருக்க போகிறீங்களா? மனம் திரும்பாத மூத்த மகன் வெளியிலேயே வாசற்படியிலே இருக்கிறானே, அவனை போல இருக்க போகிறீங்களா? சூஸ் பண்ணுங்க, மனம் திரும்புங்க. கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, நல்ல மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி நீங்கள் சொன்ன வார்த்தைக்கு நன்றி. இன்னும் எந்தெந்த காரியத்தில் மனம் திரும்பாமல் இருக்கிறாங்களோ அந்த காரியங்களை இந்த மனம் திரும்ப கர்த்தர் கிருபை பாராட்டும், பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.